ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எங்கள் வீட்டு Fridge Tour தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் எங்கள் வீட்டு கிச்சன். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கிச்சனில் தான் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜு. நல்லா பெருசு பத்தியா? ஆமாம், எங்கள் வீட்டில் பெரிய ஃப்ரிட்ஜ் தான் இருக்குது. ரெண்டு டோர் உள்ளது. மேலே ஒரு டோர், கீழே ஒரு டோர். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ரெண்டு டோருக்குமே தனித்தனியாக ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. லட்டி, ரெண்டு டோர்னா தனித்தனியாக தானே ஹேண்டில் கொடுக்க முடியும். ஏன்டி இப்படி அறிவாளி மாதிரி பேசுறா? சரிம்மா தாயே, நீ ஓப்பன் பண்ண. ஃபர்ஸ்ட் மேலே ஓப்பன் பண்ணுவோமா கீழே ஓப்பன் பண்ணுவோமா? மேலே உள்ளதை முடிச்சிருவோம். நம்ம இப்போ மேலே உள்ள டோரை ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஃப்ரீசர் மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் இருக்கும்ல, அதுதான் இது. ஓகேவா? இதில் நாங்கள் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் மீன் தான் வைப்போம். மீன் வைப்போம். அப்புறமா தேங்காய் ஏதாவது திருவி வச்சிருந்தா மீதமாயிடுச்சுன்னா அந்த தேங்காயை வைப்போம். இப்போ ரெண்டே ரெண்டு பாக்ஸில் சால மீன் இருக்குது. ஆமாட்டி ஆமாட்டி, அதெல்லாம் போட்டு சொல்லிக்கிட்டு கிடக்கா, பார்த்தா தெரியும் அவங்களுக்கு. அதையும் சொல்லுவோம் டி. ஆமாம், இப்போ எங்கள் வீட்டில் மேலே உள்ள டோரில் வந்து ரெண்டு பாக்ஸ் சால மீன் மட்டும் இருக்குது. வேற எல்லாம் காலி ஆயிடுச்சு. அடுத்து கீழே உள்ள டோரை ஓப்பன் பண்ணுவோமா? இப்போ கீழே உள்ள டோரில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். கீழே உள்ள டோரில் டோர் சைடு இருக்கிறதுல மேலே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு முட்டை வச்சுருக்கோம். முட்டைக்கு கீழே உள்ளதில் நிறைய நெயில் பாலிஷ். எம்மா லெட்டி பார்ட்டி, எத்தனை நெயில் பாலிஷ் பத்தியா? எப்பயோ வாங்கினது, ஆனால் இன்னும் நல்லா இருக்கு பத்தியா? ஆமாட்டி, சூப்பர் சூப்பர் கலர் பத்தி, எல்லாமே டார்க் கலர்ஸ் பத்தியா? அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னும் ஒரு குட்டி ரேக்கா இருக்கிறதுல வந்து இஞ்சி வச்சுருக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதுல வந்து ஒரு பாக்ஸில் வந்து கருவேப்பிலை இருக்குது, இன்னொரு பாக்ஸில் வந்து பச்சை மிளகா, அப்புறம் பாட்டில் ரெண்டு மூணு இருக்கிறது வந்து ரெண்டு பாட்டிலில் வந்து ஊறுகாய் இருக்குது, ஒரு சின்ன பாட்டிலில் இருக்கிறது நெய். இல்லாட்டி இந்த சைடு உள்ளதை நான் சொல்லுகேன் டி, நீ ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கான்? சொல்லுவா. இப்போ நம்ம வந்து டோர் சைடு என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போ உள்ளே என்னது இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உள்ள நம்ம மேல் ரேக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். லேட்டி சொல்லுட்டி, எவ்வளோ நேரம் எடுக்கா ஒரு இதை சொல்லதுக்கு? இருட்டி. இப்போ இதில் மேலே ஃபர்ஸ்ட் ரேக்கில் என்ன இருக்குன்னா மசாலா பொடி. மசாலா பொடிங்கிறது வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மில்லில் கொடுத்து திரிச்சி அரைச்சது. இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான டைமில் பாக்ஸில் வச்சுருக்கிறது காலி ஆயிடுச்சு அப்படின்னா இதை எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அப்புறமா கீழே செகண்ட் ரேக்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டப்பாவில் இருக்கிறது வந்து மாவு. மாவு அரைச்சி ஒரு வாரத்துக்கு தேவையானது உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்னதுன்னு சொல்லிட்டு, அந்த நீல கலர் டப்பா என்னதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதில் வந்து அந்த குட்டியாக ஒயிட் கலரில் பாக்ஸ்குள்ளே இருக்கிறது வந்து டொமேட்டோ, குட்டி குட்டியாக உள்ள டொமேட்டோ, அது வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற ரேக்கில் வந்து காய்கறிகள் வச்சுருக்கோம். கேரட், வெள்ளரிக்காய், தக்காளி இதெல்லாம் வச்சுருக்கோம். கீழே இப்போ ஒன்றுமே இல்லை அந்த ட்ரேல. இல்லாட்டாலும் ஒன்றில் நம்ம என்னது வைப்போம்னு மட்டும் சொல்லுவோம். அப்புறம் கீழே அந்த க்ளோஸ்டாக இருக்கிற அந்த ட்ரேல வந்து நாங்கள் வந்து தேங்காய் வாங்கி அப்படியே உள்ளே ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் இப்போ இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு.
ஏட்டி, டோரை க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணாம வந்தாச்சு. ஓ, மறந்துட்டேன் மறந்துட்டேன். டோரை க்ளோஸ் பண்ணிடணும் மக்களே, இல்லை நாய்க்கு சவுண்டு போட ஆரம்பிச்சிடும். எங்க Fridge Tour உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.